இன்றோ உன் சோதனை காலம் முடிவைப் போகிறது. இனி நீ தொட்டது துளங்கும், நினைத்தது நடக்கும். படிப்படியாக உயர்ந்து புகழின் உச்சத்தை தொட்டுப் போகிறாய். ஓம் முருகா என்று ஒருமுறை பதிவு. வாழ்க்கை யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர் மாறுவதில்லை. எனது நாக்கு எனது இஷ்டம் என்று எண்ணத்தில் பேசியிடாதீர்கள். பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் உங்களது வார்த்தைகள் குறித்து பயந்து கொள்ளுங்கள். அதற்கான மன்னிப்பு மனிதர்கள் தாராதவரை இறைவனும் தருவதில்லை. வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கதான் செய்யும். அதுதான் நியதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு முறை முயற்சி செய்ய எல்லோராலும் முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்ய ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாய் நீயும் இரு. கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உனனை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே பிள்ளையே, நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பாடத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் தொடரும். முருகனின் மயில் வாகனம் உணர்த்தும் தத்துவம், மனிதர்களிடம் இருக்கும் அசுர குணம் இறைவனை சரணடையும் போது சாதுவாக மாறிப்போகும் என்பதாகும். இறைவா, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு இலையுதிர் காலத்தை வைத்தவன் வசந்த காலத்தையும் வைத்திருக்கிறான். அதேபோல் நம்மையும் நிரந்தர துன்பத்தில் வைத்திருக்க மாட்டான். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய், கவலைப்படாதே. என்னை மனதார நினைக்கும் பக்தனை நான் கைவிட்டதில்லை, யாமிருக்க பயமேன். இன்றோடு உன் சோதனை காலம் முடியப் போகிறது. இனி நீ தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். படிப்படியாக உயர்ந்து புகழின் உச்சத்தை தொடப்போகிறாய். ஓம் முருகா என்று ஒருமுறை பதிவிடு.
தொடர்ந்து முயற்சி செய். எதுவும் தாமதமாகி விடவில்லை. இந்த நொடி ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்குப் போய்விட முடியும். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய், கவலைப்படாதே. என்னை மனதார நினைக்கும் பக்தனை நான் கைவிட்டதில்லை, யாமிருக்க பயமேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். தர்மம் வெல்லும். ஒருவரின் மனதில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை ஒரு சிறிய சண்டையில் நம் மீது அவர்கள் வீசும் வார்த்தைகளில் இருந்து தெரிந்துவிடும். பிரச்சனையை சந்திக்கும் போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையின் வளைவான இடம், அவ்வளவுதான். மனம் தளர வேண்டாம். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய உனக்கு நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையே உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். பாதை கடினமாக இருந்தாலும் பயணம் உன்னுடன் என்றால் ஆனந்தமே. எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதே, உன் கூட நான் துணையாயிருக்கிறேன். ஓம் முருகா போற்றி. நான் என்றும் உன்னுடனே இருப்பேன். மனம் வருந்தாதே குழந்தையே. ஓம் முருகா என காமெண்ட் இல் பதிவு செய்துவிட்டு நம்பிக்கையோடு செல்.